ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே Zion எழுப்புதல் சபையின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய மன்னா மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது, கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க மாட்டாது. ஆமென், அல்லேலூயா. ரெண்டு மரத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று நல்ல மரம், இன்னொன்று கெட்ட மரம். நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்காது இல்லையா? நல்ல மரம் நல்ல கனிகளை கொடுக்கும். இன்றைக்கு எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை மரத்துக்கு ஒப்பனையாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் மரமாக இருக்கிறோம். இந்த மரமானது நல்ல கனிகளை கொடுக்கிறதா இல்லை கெட்ட கனிகளை கொடுக்கிறதா என்பது ரொம்ப முக்கியம். அந்தந்த கனிகளை பார்த்து தான் அந்த மரத்தினுடைய குணாதிசயத்தை என்ன செய்யலாம், நம்ம புரிந்து கொள்ளலாம். ஒரு சில மரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயங்கரமாக வளரும், பச்சை பசேல்னு வளரும், நல்ல நல்ல இலைகள் இருக்கும், வேகமாக வளரும், ரொம்ப அடர்த்தியாக வளரும். ஆனால் ஒரு கனி கூட அதில் இருக்காது இல்லையா? ஆனால் ஒரு சில மரங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மெதுவாக வளரும், ஆனால் கொஞ்சம் சின்ன மரமாக தான் இருக்கும், ஆனால் நிறைய கனிகளை அதில் பார்க்கலாம், நல்ல கனிகளை அதில் பார்க்கலாம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படிப்பட்ட மரமாக இருக்கிறோம்? கனிகள் வரும், ஆனால் அந்த கனிகள் நல்ல கனிகளாக இருக்கணும், நல்ல சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கையாக இருக்கணும். அதுதான் நல்ல மரத்துக்கான ஒரு அறிகுறி. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார், நம்மை அழைத்திருக்கிறார், முன்குறித்திருக்கிறார், பல காரியத்தில் நமக்கு உதவி செய்கிறார், நம்மை நடத்தி வருகிறார். இத்தனை மாதங்கள் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். இந்த மாதத்தினுடைய, இந்த வருஷத்தினுடைய கடைசி மாதத்தில் நம்ம இருக்கிறோம். எவ்வளோ அற்புதங்கள், எவ்வளோ அதிசயங்களை கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்னு யோசித்து பாருங்க. நல்ல மரமாக இருக்கிறோமா இல்லை கெட்ட மரமாக இருக்குமா? நல்ல மரமாக இருந்து நல்ல கனிகளை கொடுக்கிறோமா இல்லை கெட்ட மரமாக இருந்து கெட்ட கனிகளை கொடுக்கிறோமா? யோசித்து பாருங்க. ஆகவே எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை நல்ல மரமாக இருக்கும்படியாக தான் அழைத்திருக்கிறார். ஆகவே மறந்துட வேண்டாம், நல்ல மரமாயிருங்கள், நல்ல கனிகளை கொடுங்கள். உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஆசீர்வாதமாயிருங்க, உங்கள் குடும்பத்தில் ஆசீர்வாதமாயிருங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருங்க, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஆசீர்வாதமாக இருங்க. உங்களை குறித்து யாராவது கேட்பாங்கன்னு சொன்னால், ஐயோ இவரா, ஐயோ இந்த சிஸ்டரா என்று சொல்லி உங்களை குறித்து சந்தோஷமாய் பேச வேண்டும். அதுதான் நல்ல மரத்துக்கு நல்ல ஒரு கனி என்று சொல்லி சொல்லலாம். ஆகவே சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கையை வாழுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a nice day. Bye.